நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர் நரகத்திலிருந்து பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும் நரகத்திலே கலப்பார் எல்லாரிடத்திலே கேட்பார் யா இங்க பார்டா ரப்பு சுத்தி காசிர்கள் முசிக்குகள் என்ன போய் இங்க வச்சிருக்கிறப்பே நரகத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிரத்துடைய கரைக்கு என்ன கொண்டு நல்லா சொல்லுவான் அடியா நீ கொடுக்கிறேன் மேல் என்னிடத்தில் எதுவும் கேட்க கூடாது கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னிடத்துல எதையும் நீ கேட்டுற கூடாது கேட்கவே மாட்டையாள் அவங்க இதுக்கு மேல கொண்டு வைப்பான் அது என்ன வேதனை அரகத்துடைய விளம்பு என்ன சாதாரணமானதா சுற்றி பாருங்கள் அடித்தல்லா விட சில ஆண்டுகள் களி ஆண்டுகள் களி யாழா அரகத்துக்கு கொஞ்சம் வந்துட்டேன் வெளியே கொண்டு போய் வச்சிடறேன் என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சிடறேன் நல்லா கேட்பாடா அடியா நீ எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லியே யாருல்லா இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன் யாருல்லா இனிமே மனிதன் தானே அதானே சுபாவம் உனக்கு செய்வான் பாவத்தை அல்லாட்ட மன்னிப்பு கேட்பா அப்படி செஞ்சிருவான் எல்லாம் இனிமே செய்யவே மாட்டான் அது போலதான் அந்த மனிதன் எல்லாம் இனிமே எதுவுமே கேட்க மாட்டான் அப்படியா சரி வெளியவா அதற்கு பிறகு அவனுடைய முன்னால் ஒரு மரம் தோன்றும் நிழல் தரக்கூடிய ஒரு மரம் நல்ல கவனிங்க அடுத்த அல்லாட்ட கீப்பான் சில ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் மரம் நல்லா இருக்கு நிழல்ல இவ்வளவு காலம் கஷ்டத்துல வாடி இருக்கு அந்த நிழல்ல கொஞ்ச நாள் ஓய்வெடுத்துறனே அல்லாஹ் சொல்லுவான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் அடுத்து ஒரு மரம் அந்த ஆண்டுகள் அந்த மரத்துல கழையும் அடுத்து ஒரு மரம் அந்த மரம் இதை விட நல்லா இருக்கு எல்லாம் அங்க போயிடறேன் சொல்லுவான் கேட்க மாட்டேன்னு சொல்லியே எல்லாம் இதுக்கு மேல எதையும் கேட்க மாட்டேன் அல்ல சரி போயிருப்பா என்ன எச்சுக்குரியவர்களே இங்க ரெண்டு விஷயம் கவனிக்கணும் மரத்தை தோற்றுவித்தவன் யார் இந்த மரத்தை தோற்றுவித்தவன் யார் அதுவாக தோன்றியதா தோற்றுவிக்கிறான் அவனை பிடிக்கலாம் முடியாது வாக்கு கொடுத்து விடுகிற விரும்புகிறான் இவன் சொக்கத்தில் நுழைந்து விடட்டும் நுழைந்து விடட்டும் இவன் செய்து செய்துவிட்டால் பாவங்களை குற்றங்களை செய்து விட்டால் முடிந்து விட்டதா வேதனை ஆனா அதுக்கு முன்னாடி இவன் உணரணும் அதுக்கு முன்னாடி இவன் உணரணும் அல்லாவுடைய அருள் எவ்வளவு அருள் செய்து அல்ல அவனை வெளியாக்குகிறார் அதுக்கு பிறகு அல்ல அண்ணா இருக்கு அல்ல சொர்க்கம் அங்க போயிடனே அல்ல சரிப்பா போ இதுக்கு மேல கேட்க மாட்டான் சொன்னது கேட்டாலும் கேட்க மாட்டேன் தான் சொல்லுவேன் எல்லாம் கேட்கவே மாட்டேன் எல்லாம் இதுக்கு மேல சரி போயிருப்பான் உள்ள போ போய் பார்ப்பான் எல்லாம் ஹவுஸ் ஃபுல்லு

எத்தனை அஞ்சு முறை எல்லாம் சொல்லுவான் அடியாளு ஆசை வச்சுட்டியா ஆமா ஆசை வச்சுட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் சொர்க்கத்துல புல்லா மனசுல ஆசை நீ ஆசை வைத்தாயே ஐந்து ஐந்து முறை நீ ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்தாயே ஒரு பூமி அந்த பூமியில உனக்குன்னு ஒரு குட்டி கூண்டு இடம் இருந்துச்சே அந்த மொத்த பூமி அந்த பூமியை விட மடங்கு பெரிய உலகம் உனக்கு இருக்கிறது அவன் நின்னு சட்டுனி தானுச்சு யால்லா என்ன நீ கேலி செய்யா என்ன கேட்கிறா சுப்பால்ல யாருல்ல கேலி செரியா என்ன நீன்னு உள்ள போற ஒண்ணுமே இல்லை சரி ஏதாவது ஓடத்துல புது பார்த்தா அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்னால் ஆசை வச்சேன் அதையும் எனக்கு ஒரு சந்தேகம் நீ கொடுப்பூமிய மாதிரி பத்து மடங்கு எனக்கா ஏன் ஒருத்தனுக்கா அனல் மல்லிக் அனல் மல்லிக் நான் அரசன் நாடு எதை செய்வேன் செல் கேலி செய்வது என்னுடைய குணம் அல்ல போவான் உள்ள போவான் ஒரு சின்ன வீடு வாசல் சின்னதா இருக்கும் அவ்வளவு காலம் நிறக்கத்துல கஷ்டப்பட்டு சொர்க்கத்தில் நுழைஞ்சு வீட்டை துறப்பான் ரெண்டு என் பெண் அலம்ல உங்களுக்காக என்னை படைத்த எனக்காக உங்களை படைத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் ஹௌர்லின் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இல்லவார் அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றான் நோண்டி நுங்க வரப்படுது

யாருக்கடைசியுடைய கூடியவன் கடைசி தரம் இவனுக்கு சொர்க்கத்துல பத்து மடங்கு பூமியை விட பெரிய உலகம் இவன் சொல்லுவான் எனக்கு அல்ல சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்குமே கொடுக்க எவ்வளவு உள்ளத்தில் ஆசைகள் அன்புகள் பாசம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எல்லாம் இந்த பூமியில நீ எப்படி என்னை எப்படி வேண்டுமானாலும் வாழ வைத்து இருக்கலாம் மறுமைகளை அந்த சொர்க்கத்தை இழக்க வைத்து என்னை நஷ்டவாளியாக ஆக்கி விடாதே யார் அந்த சொர்க்கத்தில் நுழைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று நீ கூறியிருக்கிறாய் அந்த வெற்றியாளர்களாக என்னை நீ ஆக்கு என்று நம்முடைய தன்மைகளையும் குணங்களையும் செயல்பாடுகளையும் ஐவாதத்துகளையும் மாற்றி சொர்க்கவாதிகளாக நாம் நம்மை மாற்றி கொண்டிருக்கிறோமா